வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்களின் KSR voice சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. 4 நூல்கள் ஐயா tamilarivumaniyan அவர்கள் எழுதிய நூல்கள் இங்கே வெளியிடப்பட்டன, பல இருக்கின்றன. எழுத்தாளர் vasuki அம்மையார் எழுதிய என் ஜன்னலுக்கு வெளியே என்ற ஒரு கட்டுரை தொகுப்பை ஏற்கனவே அந்த நூலுக்கு நான் அணிந்துரை எழுதக்கூடிய வாய்ப்பை பெற்றிருந்தேன். இப்போது முதற் படியை பெற்று அதை பற்றி பேசக்கூடிய வாய்ப்பை பெற்று உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். vasuki அம்மையார் அவர்கள் ஏற்கனவே ஒரு அருமையான கவிதை நூலை வெளியிட்டிருக்கின்றார்கள். இப்போது இரண்டாவது நூலாக கட்டுரை தொகுப்பு வந்திருக்கிறது. ஏன் கவிதை எழுதினேன், ஏன் கட்டுரை எழுதினேன் என்பதற்கு அவர்கள் விளக்கம் தந்திருக்கின்றார்கள். அகவயமாக என்னை அலைக்கழித்த சிந்தனைகள் எல்லாம் கவிதையாக வடித்தேன். புறவயமாக சமுதாயத்திலே என்னை பாதிக்கின்ற சம்பவங்களை நான் கட்டுரையாக வடித்திருக்கின்றேன் என்று கவிதை படைத்ததற்கும் கட்டுரை படைத்ததற்கும் காரணம் தந்திருக்கின்றார். இந்த நூல் ஒரு அருமையான நூல். ஒரு பன்முக திரட்டு என்று சொல்லுகின்ற விதத்தில் பல்வேறு செய்திகளை உள்ளடக்கிய ஒரு அருமையான ஆய்வு நூல் என்று என்னால் சொல்ல முடியும். இந்த நூலிலே தத்துவம் சார்ந்த சிந்தனைகள் உள்ளன, உளவியல் சார்ந்த சிந்தனைகள் உள்ளன, சுய முன்னேற்றத்திற்கான சிந்தனைகள் உள்ளன, ஒரு மனிதன் வாழ்க்கையிலே எவ்வாறு முன்னேற வேண்டும் என்பதற்கான விளக்கங்கள் இங்கே தரப்பட்டிருக்கின்றன, இறை உணர்வு பற்றிய சிந்தனைகள் இருக்கின்றன, வேதங்கள் இதிகாசங்களை பற்றிய விளக்கங்கள் இங்கே இருக்கின்றன. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் மாநிலம் பயனுற வாழ்வதற்கு தேவையான மகத்தான சிந்தனைகள் அனைத்தும் அடங்கிய ஒரு அருமையான நூல் இந்த நூல். இந்த நூலில் பெயர் என் ஜன்னலுக்கு வெளியே. பொதுவாக பார்க்கின்ற போது வீட்டு ஜன்னலுக்கு வெளியே என்பது போன்ற ஒரு வெளிப்பொருள் தரும். ஆனால் அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தம் என்னவென்றால், என்னுடைய சிந்தனையாகிய ஜன்னலுக்கு வெளியே நான் பார்த்த உலகம் எவ்வாறு இருந்தது. 2 முறை பார்த்திருக்கின்றார். முதலாவதாக ஜன்னலுக்கு வெளியே அவர் பார்த்தபோது உலகம் மிக சிறியதாகவும் கொடியதாகவும் இருந்திருக்கின்றன. அந்த உலகம் அவரை பயமுறுத்தி இருக்கின்றது. ஏறத்தாழ 25 ஆண்டுகள் அவர் வாழ்க்கையிலே அந்த ஜன்னல் வழியாகவே உலகத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்.
அந்த ஜன்னல் வழியாக பார்த்த உலகம் அவரை ஒரு கூட்டு புழுவாக அடக்கி இருக்கிறது. எவ்வித தெளிவான சிந்தனையும் இல்லாமல், சமுதாயத்தை பற்றிய தெளிவான புரிதல் இல்லாமல், கணவனுக்கு கடமையாற்றுவது, குடும்ப பணிகளை செய்வது என்று ஒரு சக்கரத்திற்குள்ளே சுத்தி சுத்தி வருகின்ற வாழ்க்கையாக ஏறத்தாழ 25 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கின்றார். அதை தாண்டி இரண்டாவது முறையாக அவர் உலகத்தை பார்த்திருக்கின்றார். இரண்டாவது முறையாக அவர் பார்த்தபோது ஜன்னலுக்கு வெளியே பார்க்கவில்லை. ஜன்னல் வழியாக பார்த்தால் நாம் பார்க்கின்ற உலகம் சிறிய உலகமாக இருக்கும் என்பதை உணர்ந்து கொண்டதால் ஜன்னலை தாண்டி வாசல் வழியாக வந்து விரிந்த உலகத்தை பார்க்கின்றார். இந்த விரிந்த உலகம் அவருக்கு வியப்பை தருகின்றது. இந்த பரந்த உலகம் அவருடைய பார்வையை விரிவுபடுத்துகின்றது. அவர் கண்ட இயற்கை காட்சிகள் எல்லாம் அவர் இதயத்தை மகிழ்விக்கின்றன. இங்கே ஒரு ஐயம் நமக்கு ஏற்படலாம். ஜன்னலையே பார்த்து கொண்டிருந்த அந்த எழுத்தாளர் அதையும் தாண்டி வாசலை தாண்டி வாசலுக்கு வந்து வெளி உலகத்தை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு எப்போது ஏற்பட்டது? அதற்கு அவர் அருமையான காரணம் தருகின்றார். என்னுடைய ஆன்மீக சிந்தனைகள் தான் என்னை எவ்வாறு உயர்த்தியது. நான் படித்த ஆன்மீக நூல்கள், நான் பெற்ற ஆன்மீக அறிவு அனுபவங்கள், இவையெல்லாம் சேர்ந்துதான் ஜன்னலுக்கு வழியே பார்த்து கொண்டிருந்த என்னை இந்த பரந்த உலகத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு தந்தது என்கின்றார். அவருடைய அருமையான குரு, ஆன்மீக குரு, வாழும் கலையை உலகிற்கு அறிமுகப்படுத்தியவர். அந்த பெருமகனை நான் குருவாக ஏற்றேன். அவர் உணர்த்தக்கூடிய உன்னதமான சிந்தனைகளை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு என்னை வளர்த்து கொண்டேன். எனவேதான் இந்த பரந்த உலகத்தை எல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பை நான் பெற்றேன் என்று அவர் கூறுகின்றார். ஒரு கூட்டு புழுவாக தன் வாழ்க்கையை அமைந்து விடக்கூடாது. கூட்டை உடைத்துக் கொண்டு வெளியே சிறகு விரித்து செல்லக்கூடிய பறவையாக நான் மாற வேண்டும் என்று அவர் எண்ணினார். அந்த எண்ணத்தினுடைய விளைவுதான் இந்த அருமையான நூல். மகாகவி பாரதியார் அவர் உள்ளத்தை கவர்ந்த ஒரு பெரிய கவிஞர். தான் ஒரு சிறந்த மனுஷியாக, சமுதாயத்திற்கு உழைக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவராக நான் வர வேண்டும் என்று அவர் நினைத்த போது அவருக்கு கண்ணில் பட்டவர் மகாகவி பாரதியார். நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞான செருக்கு உடைய ஒரு பெண்ணாக புதுமை பெண்ணை படைக்க வேண்டும் என்று எண்ணிய அந்த மகாகவி இவர் மனத்தை தொட்டதால் அவர் படைக்க நினைத்த ஒரு புதுமை பெண்ணாக தன்னை மாற்ற அவர் நினைத்தார்.
ஏற்றையும் பெண்கள் தொழுவதில்லை என்று எண்ணி இருந்தவர் மாய்ந்து விட்டார் என்று பாடினானே இந்த மகாகவி. அந்த நிலைக்கு தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று நினைத்தார். காதல் ஒருவனை கைப்பிடித்து அவன் காரியம் யாவிலும் கை கொடுத்து மாதர் அறங்கள் பழமையை காட்டிலும் மாற்றி வரச் செய்து வாழ்வோமடி என்றான் அந்த மகாகவியை. காதல் ஒருவனை கைப்பிடித்தாயிற்று, அவன் காரியம் யாவிலும் கை கொடுத்தாயிற்று, அறங்கள் செய்ய வேண்டுமே, இந்த உலகிற்கு பயனுடைய வாழ்க்கை வாழ வேண்டுமே என்று அவர் நினைத்த போதுதான் ஆன்மீக சிந்தனைகள் அவருக்கு உதவியது. அதன் மூலமாக தன்னுடைய பார்வையை விரிவுபடுத்தினார். மிகச்சிறந்த சிந்தனையாளராக, ஒரு ஆன்மீக அறிஞராக தன்னை உயர்த்தி கொண்டார் என்று கூறுகின்றார். எனவே அப்படிப்பட்ட ஒரு அருமையான சிந்தனையை என் ஜன்னலுக்கு வெளியே என்ற ஒரு கட்டுரையில் இந்த நூலு தலைப்பை வைத்து எழுதியிருக்கின்றார். 15 கட்டுரைகள் இந்த நூலில் இருக்கின்றன. முதலாவது கட்டுரை பெண்மையை போற்றுவோம். அவர் ஒரு பெண்ணாக இருப்பதால் முதல் கட்டுரை பெண்மையை போற்றுவோம் என்று எழுதியிருக்கின்றார். அண்ணல் அம்பேத்கர் கூறுகின்றார், ஒரு சமுதாயத்தினுடைய முன்னேற்றம் அந்த சமுதாயத்திலே இருக்கின்ற பெண்கள் எந்த அளவிற்கு உயர்ந்திருக்கின்றார்களோ அதை வைத்துத்தான் அந்த சமுதாயம் உயர்ந்திருக்கிறது என்று உணர முடியும் என்று அண்ணல் அம்பேத்கர் கூறிய அந்த கருத்தை உள்வாங்கிக் கொண்டு எந்த அளவிற்கு இந்த நாட்டிலே பெண்கள் உயர்ந்திருக்கின்றார்கள், எந்த அளவிற்கு பெண்களுடைய வாழ்க்கை உயர்ந்திருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் அவர் சிந்தித்திருக்கின்றார். ஒரு காலத்திலே தாய் வழி சமுதாயம் இந்த மண்ணிலே இருந்தது. அப்போது பெண்கள் போற்றப்பட்டார்கள், மதிக்கப்பட்டார்கள். என்று இது தாய் வழி சிந்தனையில் இருந்து தடம் மாறி தந்தை வழி சிந்தனையாக மாறியதோ அன்றிலிருந்து பெண்கள் இங்கே நசுக்கப்படக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். பெண்களுக்கு உயர்வு இல்லை, உரிமை இல்லை, பெருமை இல்லை என்றெல்லாம் ஆதங்கப்படுகின்றார். எத்தனையோ அறிஞர்கள் இந்த மண்ணிலே தோன்றி பெண்களுக்கு உரிமை வேண்டும், பெருமை வேண்டும் என்று பாடியிருக்கின்றார்கள். அறிஞர்கள் எல்லாம் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் இந்த மண்ணிலே வரவில்லையே என்று ஆதங்கப்படுகின்றார். நாகரிக சமுதாயத்தினுடைய நல்ல அடையாளம் பெண்களின் முன்னேற்றம். ரஷ்ய எழுத்தாளர் மார்க்சிம் கார்கி கூறுகின்றார். நல்ல சிந்தனைகள் பலவற்றையெல்லாம் இங்கே தொகுத்து தந்திருக்கின்றார். பெண்கள் தான் சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்கு காரணமாக இருக்கின்றார்கள். எனவே அத்தகைய பெண்கள் எப்போது முன்னேறுகின்றார்களோ, அவருடைய தடைகள் எப்போது உடைத்தெறியப்படுகின்றதோ, பூட்டிய இரும்பு கூட்டின் கதவுகள் திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியில் வா என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பாடியதை போன்று அடிமை தடைகளை உடைத்துக் கொண்டு பெண்கள் எப்போது வெளியே வருகின்றார்களோ அப்போதுதான் ஆண்களுக்கு இணையாக பெண்கள் உயர்வார்கள் என்று எடுத்திருக்கின்றார். தாதர் என்ற நிலையில் மாறி ஆண்களோடு பெண்களும் சரிநிகர் சமானமாக வாழ்வர் இந்த நாட்டிலே என்றார் மகாகவி பாரதியார். அந்த சரிநிகர் சமானமாக வாழக்கூடிய நிலை என்று வருகிறதோ அங்குதான் இந்த நாட்டிலே பெண்கள் மதிக்கப்படுவார்கள் என்கின்றார். அடுத்து ஒரு செய்தியை நான் சொல்லி முடிக்கிறேன். உண்மையிலே இந்த நூலை வந்து முழுமையாக விமர்சனம் பண்ணனாக்கும் குறைந்தது 1 மணி நேரம் வேணும். அப்பதான் இந்த நூலை முழுமையாக அந்த அளவுக்கு நானும் படிச்சுட்டு தான் வந்தேன். ஆனால் 10 மணி முடிக்க சொல்லியிருக்கின்றார்கள். பண்பாட்டின் விழுமியங்கள் என்று ஒரு அருமையான கட்டுரை. ஒரு காலத்திலே பெரியவர்கள் பார்த்து திருமணம் செய்து வைத்தார்கள். தலைவன் தலைவி சந்திக்கின்ற வாய்ப்பே இல்லாமல் இருந்தது. அன்று பெரியவர்கள் நிச்சயித்து செய்த திருமணமானது கடைசி வரையில் சேர்ந்து வாழ்ந்தக்கூடிய வாய்ப்பை பெற்றிருந்தது. ஆனால் இன்று தலைவன் தலைவி தனியாக சந்தித்து எடுக்கின்ற முடிவு வெகு விரைவிலேயே மன முறிவாக மாறக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். இவ்வாறு நம்முடைய பண்பாட்டினுடைய பல்வேறு அடையாளங்களை எல்லாம் எடுத்து காட்டக்கூடிய ஆசிரியர் அவர்கள் அந்த பண்பாடு இன்று எவ்வாறு மாறி இருக்கிறது, அந்த நிலை இன்று மாற்றத்திற்கு காரணம் என்ன, நம்முடைய ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள் இவையெல்லாம் சேர்ந்துதான் நம்முடைய பண்பாட்டை மாற்றி இருக்கின்றன. எனவே இந்த பண்பாடு மீண்டும் வேண்டுமென்றால் ஒரு சமுதாயத்தினுடைய அடித்தளமாக இருப்பது பண்பாடு. அந்த பண்பாட்டை எந்த அளவிற்கு நாம் போற்றி பாதுகாக்கின்றோமோ அந்த அளவிற்கு நம்முடைய இனம் வாழும். எப்போது பண்பாட்டை நாம் இழக்கின்றோமோ, தடம் மாறுகின்றோமோ அப்போது சமுதாயம் வீழும். ஒரு காலத்திலே மேல்நாட்டினரெல்லாம் வியந்து பாராட்டும் அளவிற்கு தமிழ் பண்பாடு சிறந்திருந்தது. ஆனால் இன்று என்ன நிலையாயிற்று? அந்த மேல்நாட்டு கலாச்சாரத்தை பின்பற்றுகிறோம் என்ற மோகத்தில் தமிழ் பண்பாடு தடமாறி செல்கிறது. எனவே இந்த தமிழ் பண்பாட்டை மீண்டும் மீட்டெடுக்க வேண்டும் என்றால் நம்முடைய இலக்கியங்கள் காட்டியிருக்கின்ற நெறியை, இலக்கியங்கள் உணர்த்தி இருக்கின்ற பண்பாட்டுடைய தரத்தை நாம் பின்பற்றுவோம் என்றால் நிச்சயமாக தமிழ் சமுதாயம் மேம்படும் என்ற ஒரு சிந்தனை அவர்கள் தந்திருக்கின்றார்கள். அரிய செய்திகள் பல இந்த நூலிலே அடங்கியிருக்கின்றன. நான் 2 தலைப்பை மட்டும்தான் இங்கே பேசக்கூடிய வாய்ப்பை பெற்றேன். மிக அருமையான ஒரு நூலை தந்திருக்கின்றார் ஆசிரியர். பயிற்சியிலே தொடங்கி முயற்சியிலே நகர்ந்து வெற்றியை பெற வேண்டும் என்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். அவர் உண்மையிலே ஒரு வெற்றி பெற்ற எழுத்தாளர் என்று காட்டுகின்ற விதத்தில் இந்த நூலை படைத்திருக்கின்றார். இந்த நூலை படைத்த ஆசிரியரை நான் வெகுவாக பாராட்டுகின்றேன். இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்கக்கூடிய வாய்ப்பை தந்த ஐயா tamilarivumaniyan அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.